வணக்கம், Prakash Integrated Farm. நம்ம சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். லைக்கு கமெண்ட்டு கொடுக்க மறந்துடாதீங்க. இது விற்பனைக்கான பதிவு. சிக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், நல்லா பார்த்துட்டு கூப்பிடுங்க. க்ளோஸ்அப் வீடியோ நான் தனியாக வாட்ஸ்அப் பதிவில் உங்களுக்கு அனுப்புகிறேன். நண்பர்களே, Prakash Integrated Farm Facebook மற்றும் யூடியூப் சேனல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கிளிமூக்கு விசிறிவால் நல்ல காய் நெட்டில் இருக்கக்கூடிய காகநூலான் குஞ்சு. ஒரு சேவல் ரெண்டு ஃபீமேல் சிக்கு இருக்குது. மூணு டு நாலு மாத குஞ்சு, நல்ல தெளிவானது. ஹெட்டு வந்து நல்ல கிளிமாக இருக்கும். வால் வந்து விசிறி மாதிரி நல்ல விசிறியாக இருக்கும். டெம்பர் வால் வரக்கூடிய சிக்ஸுங்க. த்ரீ டு ஃபோர் மந்த்ஸு. ஒரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஃபோ நாலு மாத குஞ்சு இதில் இருக்குது. இன்னொன்று வந்து மூணு மாத ஃபீமேல் குஞ்சு, இன்னொன்று வந்து மேல் வந்து மூணு மாத சேவல் குஞ்சு. காக நூலான் டைப்பில் வரும். மூணு மொத்தமாக அப்படியே தர்றதுங்க. யாருக்கு வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Prakash Integrated Farm, Dindigul மாவட்டம், கோயிலூர் லொக்கேஷன். நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாம். க்ளோஸ்அப் வீடியோ வேணாலும் கையில் பிடிச்சிருக்க வீடியோ வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் அதில் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விற்பனைக்கு இருக்குது. டெலிவரி வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. எல்லாம் பெங்களூருக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது இல்லாமல் நம்ம பக்கத்தில் அதர் ஸ்டேட்னால் கொஞ்சம் பக்கமாக இருந்தால் கொஞ்சம் பண்ணித்தர வாய்ப்பு இருக்குங்க. த்ரூ பஸ்ஸில் வச்சு விட்ருவோம். கொஞ்சம் ரொம்ப லாங்காக வேறு ஸ்டேட்டுக்கு வந்து கொஞ்சம் பண்ணுறது கஷ்டம். லாங்கில் தமிழ்நாடுக்குள்ளே பண்ணி கொடுத்துர்லாங்க டெலிவரி. நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm. நன்றி.